அகமுடையார் உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தோடு, அகமுடையார் உறவுகளே, மன்னார்குடியில் ஒன்று கூடுவோம். எந்நாட்டிலும் நன்னாடாகிய சோழவள நாட்டின் இதயமாம் திருவாரூர் மாவட்டம் ராஜமன்னார்குடியில் அமைந்துள்ள ஸ்ரீ ராஜகோபால சுவாமியின் பங்குனி திருவிழாவின் பத்தாவது நாள் விழாவான அகமுடையார் மண்டகப்படி வருகின்ற இருபத்தி ஏழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை சீரும் சிறப்போடும் நடைபெற உள்ளது. நூற்றாண்டு விழாவை கண்ட அகமுடையார் சமுதாயத்தினரால் நடத்தப்படும் தங்க சூரிய பிரபை மண்டகப்படி விழாவில் நமது அகமுடையார் இரத்த சொந்தங்கள் அனைவரும் அலைகடலென கலந்து கொண்டு இவ்விழாவினை சிறப்பிக்க உங்களையெல்லாம் ராஜமன்னார்குடியை நோக்கி அன்போடு அழைக்கின்றோம்.